இந்த உலகில் பல தெய்வங்கள் இருந்தாலும் தமிழர்கள் மனதில் ஆழமாக குடியிருப்பவர் முருகப்பெருமான். அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சிறப்பான தருணம். தந்தை சிவனுக்கே அறிவுரை அளித்தார். அப்பனுக்கே பாடம் சொன்ன முருகன். இந்த வீடியோவில் நாம் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to my channel.
ஒரு நாள் சிவபெருமான் தனது மகன்களான விநாயகர் மற்றும் முருகனை அழைத்து ஒரு போட்டி ஒன்று வைப்பதாக அறிவித்தார். அந்த போட்டி என்னவென்றால், உலகை முழுவதும் யார் முதலில் சுற்றி வருகிறவன் எவனோ அவனுக்கு இந்த ஞானப்பழம் பரிசாக வழங்கப்படும் என்றார். முருகன் மயிலில் புறப்படுகிறார் உலகை சுற்றி வர. விநாயகர் உலகை சுற்றாமல் யாரும் எதிர்பாராத விதத்தில் யோசித்தார். அதாவது, என் தாய் தந்தைதான் என் உலகம் என்று கூறி அவர்களை மூன்று முறை சுற்றி வந்தார். இதனால் விநாயகருக்கே ஞானப்பழம் வழங்கப்பட்டது. முருகன் கடும் கோபத்துடன் வந்தார். உண்மையிலே இந்த உலகத்தை நான் தான் சுற்றி வந்தேன். இந்த ஞானப்பழம் எனக்கே கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் விநாயகருக்கு கிடைத்தது. இதை அநீதியாக நான் கருதுகிறேன்.
எனக்கு இங்கு இடமில்லை. கையில் ஒரு தண்டம் மட்டும் எடுத்துக்கொண்டு பழனிமலைக்கு சென்றார் முருகன். முருகன் பழனி மலையிலேயே துறவியாக தங்கி தண்டாயுதபாணி என அழைக்கப்பட்டார். அவர் சொன்னார், யாம் அறிந்த ஞானம் தந்தைக்கும் இல்லை. இந்த உலகில் உண்மையான ஞானம் என்பது செயலாலும் அனுபவத்தாலும் வரும். ஒரு குழந்தை தந்தைக்கு பாடம் சொல்லக்கூடிய அளவு ஞானம் உள்ளது என்பதை முருகன் இந்த நிகழ்வால் எடுத்துச் சொன்னார். அதிகாரம் இருந்தாலும் ஞானம் இல்லை என்றால் அர்த்தமில்லை. இன்றும் பழனியில் முருகனை அப்பனுக்கே பாடம் சொன்ன ஞானசாகரர் என நாம் போற்றுகிறோம். இது உண்மை விஞ்ஞானம் மற்றும் ஆன்மீகத்தின் ஒரு பெரும் பாடமே.